தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை துவங்குகின்றேன். srimad bhagavad gita நான்காம் அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச யத்ருச்சாலாப சந்துஷ்டஹ த்வந்த்வாதீதோ விமத்சரஹ சமசித்தாவசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. பகவான் krishna இந்த அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி நான்காவது ஸ்லோகம் வரைக்கும் பகவத்கீதையினுடைய சாராம்சத்தை விளக்குகின்றார் அப்படின்னே கூட சொல்லலாம். நம்ம பகவத்கீதையினுடைய சாராம்சம் என்ன? ஞானத்துடன் கூடிய வாழ்க்கை, ஞானத்தினால் பயன் பெற்ற வாழ்க்கை, ஞானத்தில் திளைத்த வாழ்க்கை. ஆத்ம ஞானம் அப்படின்னு சொன்னாலே அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு ஒரு ஒரு மகா வாக்கியம் சொல்றது. அகம் பிரம்மாஸ்மி, அதுதான் வந்து அனுபவபூர்வமாக தன்னையும் சர்வேஸ்வரனையும் இந்த உலகத்தையும் தன்னுடைய சரீரத்தையும் முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு நிலை. விவகாரத்தையும், அதாவது கர்மத்தினுடைய பாங்கினையும் கர்மத்தினுடைய பலனையும் கர்மத்தினுடைய போக்கினையும் புரிந்து கொண்ட ஒரு நிலை. தர்மத்துடன் இணைந்த, முயன்று தர்மத்தோட இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவருடைய லைஃப் வந்து இந்த அத்தனையுமே, நான் சொன்னது எத்தனை விஷயங்கள்? நான்கே விஷயங்கள் தான். என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டா, நான் என்று புரிந்து கொள்ளப்படுகின்ற, ஆத்மா என்கின்ற வஸ்துவும் இந்த அண்ட சராச்சரங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பரமாத்மா என்கின்ற ஸ்வரூபமும் ஒன்றுதான் அப்படிங்கிறத புரிந்து கொள்வது. ரெண்டு முடிஞ்சுடுத்தா. மூன்றாவது வந்து தன்னுடைய சரீரம், மனம், புத்திகள் இவைகளுக்கு காரணம் கர்மம்தான் அப்படின்னு புரிந்து கொண்டு அந்த கர்மத்தினுடைய பாங்கு, போக்கு, அதனுடைய பலன், அதனுடைய இயல்பு இத்தனையும் புரிந்து கொண்டு அதை எப்படியெல்லாம் நான் விவகாரத்துல கொண்டு வரணும்னு புரிஞ்சுக்கிட்டுறது. பிறகு உலகத்தினுடைய ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, உலகத்தினுடைய இயல்பு என்ன, உலகம் எதை எனக்கு கொடுக்க முடியும், என்னால் உலகத்திலிருந்து எதை அனுபவிக்க முடியும், உலகத்திற்கு நான் தர வேண்டியது என்ன, இத்தனையும் வந்து இந்த தனி மனித சரீரம், மனம், புத்தி, ஐந்து பூதங்களினாலான உலகம், தனி மனித சரீரத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா என்கின்ற வஸ்து, இந்த ஐந்து பூதங்களின் மயமாகிய இந்த உலகத்தினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, இந்த நான்கு விஷயங்கள் தான் இங்க வந்து பகவத்கீதையினுடைய முழு சாராம்சமே. இந்த நான்கையும் முழுமையாக புரிந்து கொண்டவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறது தான் இங்கு கூறப்படுகின்ற லட்சணம். இரண்டாம் அத்தியாயத்திலேயே அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். ஸ்தித பிரஜன் என்பவன் யார் அப்படின்னா, இப்ப சொன்ன அந்த இரண்டாவது அத்தியாயத்தில் சொன்ன நான் சொன்னேன் இல்லையா, இந்த நான்கு விஷயங்கள் தான் இரண்டாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவைகளை புரிந்து கொண்டவன் எப்படி இருப்பான்னு அவர் கேட்க, அதற்கு பகவான் ஒரு பதில் கொடுக்கிறார். அந்த பதில் வந்து உண்மையிலேயே இந்த கீதையினுடைய சாராம்சத்தை கரைத்து கொடுத்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்லோகம். பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டா ஸ்தித பிரஜ்ஞஸ்ததோச்யதே அப்படின்னார். மனதில் எழுகின்ற அனைத்து அலைகள் போன்று இருக்கக்கூடிய காமங்களினால் அவதியுறாமல், அவைகளின் பால் சங்கம் வைக்காமல், தன்னில் தான் நிலை பெற்று இந்த உலகத்தையும் தன்னுடைய சரீரம் மனம் புத்திகளையும் சார்ந்திருக்காமல் தர்மத்தில் திளைத்து ஆனந்தமாக இருப்பவனே ஸ்தித பிரஜன், ஞானி என்று கூறப்படுகிறான் அப்படின்னு அங்க சொல்லிட்டார். ஆனால் அங்க வந்து சொல்லும் பொழுது அர்ஜுனனுக்கு வந்து முழுமையாக புரியலை. ஏன் புரியவில்லை அப்படின்னா, இரண்டாவது அத்தியாயத்துல வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு ஸ்லோகங்கள்ல முதல்ல பத்து ஸ்லோகங்கள் எதற்கு போயிடுச்சு அப்படின்னா, அர்ஜுனனுடைய அந்த சரணாகதிக்காகவே அந்த ஒரு பத்து ஸ்லோகங்கள் போயிடுச்சு. அப்புறம் பிரம்ம வித்தியை குறிக்கக்கூடிய இருபது ஸ்லோகங்கள் பதினொன்றிலிருந்து முப்பது வரைக்கும் அதற்கு செலவிடப்பட்டது. பிறகு முப்பதிலிருந்து ஐம்பது வரைக்கும் உள்ள இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது ஸ்லோகங்களுக்குள்ளாக உலகத்தினுடைய மற்றும் கர்மத்தினுடைய விஷயங்களை விரிவாக கூறுவது அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது.
அதனால தான் அந்த சுருக்கமாக சொன்ன விஷயத்தினுடைய பிரயோஜனத்தையும் சொல்லப்பட்டது. பிறகு அந்த ஒவ்வொரு சமாச்சாரத்தையும் எடுத்து விரிவாக பகவான் கிருஷ்ணரினால் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்றாவது அத்தியாயத்துல வந்து கர்மம் என்றால் என்னன்னு சொல்லி நமக்கு விரிவாக விளக்கினார். மனிதன் புரிந்து கொள்ள வேண்டியது, அவனால் புரிந்து கொள்ளப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய சரீரத்தினுடைய காரணம் கர்ம பலன். அந்த கர்ம பலன் எதனால் வருகிறது, அதை எப்படி புரிந்து கொள்வது, இதுதான் வந்து மூன்றாவது அத்தியாயம். நான்காவது அத்தியாயத்தினுடைய மெயின் டாபிக். ஏன்னா கர்மம் தானே அத்தனையும், இந்த லோகமே கர்ம மயம்தானே. நான் ஒவ்வொரு செகண்டும் நான் எதை அனுபவிக்கிறேன்னு கேட்டா, என்னால் பண்ணப்பட்ட அந்த கடந்த காலத்தினுடைய கர்மம் இருக்கு இல்லையா, அதனுடைய பிரயோஜனத்தை தான் அனுபவிக்கிறேன். அப்ப நான் எப்படி வந்து அனுபவிச்சா எனக்கு அது சேஃபா இருக்கும். இதைத்தான் வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொன்னார். இன்னும் கூட இன்னும் வந்து விரிவாக சொல்ல போகிறார். அதற்கு முன்பே வந்து அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இவர் சொல்றார், ஞானி என்பவருடைய லட்சணம் இதுதான் அப்படின்னு சொல்லி பதினெட்டாவது ஸ்லோகத்துல சொன்னார். இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிச்சார்னு கேட்டா, பரம்பரையை வந்து புகழ்ந்து, வித்யாவை புகழ்ந்து, அவதாரத்தினுடைய நோக்கத்தையும் மகிமையையும் பிரயோஜனத்தையும் கூறிவிட்டு, பிறகு பகவானுடைய பிறப்பில் இருக்கக்கூடிய ரகசியத்தை சொல்றேன்னு சொல்லி, பிறகு ஞானியினுடைய ஞான நிலையை பதினெட்டாவது ஸ்லோகத்தில் சொல்லி அதனுடைய பிரயோஜனங்களை இப்ப சொல்லிக்கிட்டே வர்றார். அப்படி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஞானம் வந்து யாருக்கு சித்திக்கிறதோ அவர் முற்றிலும் உணர்ந்தவராகவும் முற்றிலும் விடுபட்டவராகவும் ஆகிறார். சரி, அவர் எந்த வருணத்தினவராகவும் இருக்கலாமான்னு கேட்டா அதை பத்தி கவலையே கிடையாது. எந்த வருணமாக இருந்தாலும், பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ர, எந்த வருணமாக இருந்தாலும், எந்த ஆசிரமமாக, பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி, எந்த ஆசிரமமாக இருந்தாலும் ஞான நிலை என்பது ஒன்றே. அவர் கர்ம பலனிலிருந்து விடுபட்டவர் ஆகின்றார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்பப்போ சொல்ல போனா வந்து கிரகஸ்தர்களினுடைய கிரகஸ்தராக இருந்து கொண்டு ஞான நிலையில் இருப்பவர்களை வந்து விளக்குகின்ற மாதிரி சில ஸ்லோகங்கள்லாம் அமையுது. சொல்லப்போனா இந்த இருபத்தி ஒன்றாவது ஸ்லோகம் வந்து சந்நியாசம் எடுத்துக்கொண்டு அந்த சந்நியாசத்தோடு ஞான நிலையில் சித்தி பெற்றவர் எப்படி இருப்பார்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து உலகத்துல நிறைய பிரவிருத்தி எல்லாம் பண்ண மாட்டார். தன்னை மட்டும் வந்து தன்னுடைய சரீர தர்மத்திற்காக அதை உணவு கொடுத்துட்டு அப்படியே அமைதியா காலத்தை போக்குவார்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இதை நீங்க அப்படி பிரிக்கவே முடியாது. சந்நியாச ஞானி, இல்லற ஞானி, ஞானி ஞானி தான். அவர் இல்லறத்துல இருந்தாலும் சரி, சந்நியாசத்துல இருந்தாலும் சரி, சன்னியாசியாக இருந்தாலும் அவர் ஒரு ஆசிரமத்துல இருந்தால் அவர்களுக்கு வந்து பொறுப்புகள் இருக்கத்தான் செய்யுது. சன்னியாசியாக இருந்தாலும் ஒரு ஆச்சாரியனாக இருந்தால் தன்னை சார்ந்து வருபவர்களுக்கு அவர் வந்து அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், ஞானத்தை வழங்கும் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துப்பார்.
பொறுப்பற்றத்தனமாக இருப்பது ஞான நிலை அல்ல. அதனால நம்ம அப்படி பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லற ஞானியும் ஞானியே, அத்தனை பேரும் சமமே. பிரம்மச்சரிய நிலையில் இருந்தாலும் ஞானி ஞானி தான். அதனாலதான் வந்து நம்முடைய பிறப்பிலிருந்து ஞான சம்பந்தன் வந்து ஞானியாக தானே திகழ்ந்தார். நம்ம திருநாவுக்கரசர் வந்து வயதாகி அப்பர் சுவாமிகள் வந்து அவருக்கும் இவருக்கும் ஞானத்துல வந்து பேதமே கிடையாது. நம்ம பெரியவர்கள்லாம் மிகவும் தெளிவாக இருந்திருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது இந்த ஸ்லோகத்தில், கடந்த ஸ்லோகத்துல என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, ஞானி சங்கல்பத்தை உதறியவன்னு சொன்னார். பிறகு கர்ம பலனில் இருக்கக்கூடிய சங்கத்தை துறந்தவன் நித்திய திருப்தன் நிராசிரயா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஸ்லோகத்துல சொல்லிட்டார். தெக்த சர்வ பரிகிரகா, அவருக்கு வந்து இந்த உலக பொருள்கள் மீது எந்த ஒரு பிடிமானமும் இருக்காது. அதை பிடிச்சிட்டு தொங்க மாட்டார். அவர் தன்னுடைய சரீரம் மனசு புத்தியை வந்து எதிர்பார்க்க மாட்டார், அவைகளையுமே பிடிச்சு தொங்க மாட்டார். நம்ம வந்து சரீரத்துக்கிட்ட என்ன கேட்கிறோம்? பூரணமான ஆரோக்கியம் எப்பொழுதுமே இருக்கணும்னு கேட்கிறோம். அது மட்டுமல்ல, எப்பொழுதுமே நோயில வந்து அது விழுந்துடப்படாதுன்னு சொல்றோம். ஆனாலும் கூட நிரந்தரமாக நோயின்றி இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு ஜலதோஷம் பிடிச்சிட்டாலே போச்சு. நீங்க வந்து உலகத்துல பெரிய இமிசை என்னன்னு கேட்டா, ப்ராப்பரா ஒருத்தருக்கு ஜலதோஷம் பிடிச்சுட்டா அவருக்கு வந்து ஒரு மூன்று நாள் நரக்கம்தான். எதுவும் பண்ண முடியாது, எதையும் யோசிக்க முடியாது, எதையுமே ஒரு சந்தோஷமா பண்ண முடியாது, பண்ணாமே இருக்க முடியாது. எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாதுன்னே தெரியாது, ஒரே குழப்பம்தான் மிஞ்சுமே ஒழிய அவருக்கு ஒரு தெளிவெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து ஞான நிலை என்பதை முழுமையாக புரிந்து கொண்டால் நமக்கு வந்து பல்வேறு குழப்பங்கள் நீங்கும். அந்த குழப்பங்களை தான் வந்து உதறிட்டு இருக்கார். அதாவது பகவான் வந்து ஒன் பை ஒன்னா ரிமூவ் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்முடைய உலகம் இருக்கு இல்லையா, இந்த உலகத்துல வந்து இரண்டு வகை மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த எதிர்ச்சா லாப சந்துஷ்டா அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணுமோ அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் நினைப்பது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை நானே தீர்மானிக்கின்றேன், என்னுடைய எதிர்காலத்தை நானே ஏற்றுவேன், நானே எழுதுவேன் அப்படின்னு ஒரு கோஷ்டி. நான் என்னுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பவன், அதே போல உலகத்தினுடைய தலையெழுத்தையும் நிர்ணயிப்பவன் நானே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுடுவார். அவளுடைய அந்த லைஃப் ஸ்டைல் வந்து வித்தியாசமா இருக்கும். அவர்கள் வந்து ஒரு தன்னை ஒரு தலைவனாகவும், தலைவனாக இருக்கிறதுங்கிறது தவறு இல்லை, அப்படி இருக்கிறது தான் நல்லது. நம்ம ஏற்கனவே பகவத்கீதையிலேயே பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்னு கேட்டா, அதாவது சிரேஷ்ட புருஷர்களை மற்ற சாதாரண மக்கள் எப்பொழுதுமே வழிபடுகிறார்கள், அவர்கள் வழியில் நடக்கின்றார்கள்னு பார்த்தோம். ஆகவே இந்த போக்கு உடையவர்கள் அவர்கள் வந்து என்னன்னு கேட்டா ஓவர் கான்ஃபிடென்ட். வாழ்க்கையில எதை இருந்தாலும் நான் தான், நான் தான் பண்ணினேன், நான் தான் பண்ணினேன் அப்படி போற அந்த ஒரு ரகம். இன்னொரு ரகம் என்ன அப்படின்னா, அது அப்படியே தலைகீழ, அதாவது இவருக்கு டைரக்ட் ஆப்போசிட்டா இருப்பா அவெல்லாம். எப்படின்னு கேட்டா எல்லாம் தலையெழுத்து, நம்ம நினைக்கிறத ஒன்று கூட நடக்காது, எல்லாம் ஏதோ நடக்கிறது தலையெழுத்தா நடக்காது. அது என்ன ஆகிடும், இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீமுமே பல நேரத்துல மண்ணை கவ்வும். அதனாலதான் இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீமுமே வேண்டாம். நான் தான் என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பவன் அப்படின்னு இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லாம் வந்து வகுப்பெடுக்கிறார் இல்லையா? The personality development, you have to sculpt your future அப்படின்லாம் சொல்லிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே செதுக்குகிறாய் அப்படிங்கிறது வந்து சுய முயற்சி எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு ஈஸ்வரனுடைய அனுகிரகமும் இருக்க வேண்டும். நம்ம பெரியவங்க எல்லாருமே பாருங்களேன், எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக இருப்பா, ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக யாருமே இருக்க மாட்டா. சாஸ்திரத்தை அனுசரித்து பகவானுடைய அந்த ஒரு பலத்துல தான் நான் நிற்கின்றேன்னு சொல்லுவாளை ஒழிய நான் செதுக்குகின்றேன் அப்படின்லாம் சொல்றதே கிடையாது. அது ஆத்ம ஞானம் வந்து அகம் பிரம்மாஸ்மி ஆயிட்டாலும் கூட அந்த சர்வேஸ்வரனுடைய துணையோட தான் வாழ்க்கையை நடத்த முடியும். ஏன்னா மாயாந்து பிரகிருதிம் வித்யான் மாயினந்து மகேஸ்வரம், ஏன்னா அவன் தான் மாயாவி, தம் மம மாயா துரத்தியா அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த மாயையை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பூரண ஞானத்துடன் மாயையை இறைவன் அருளால் நாம் கடக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை முறை. ஆனா இவர்கள் எப்படின்னு கேட்டா ஓவர் கான்ஃபிடென்ட். அது மண்ணை கவும் பொழுதுதான் என்ன ஆயிடுது, எல்லாமே சிதைந்து விடுகிறது. இது வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கொடுத்துரும். அப்புறம் என்னன்னு கேட்டா இருமாப்பை கொடுத்துடும். இன்னொன்று இன்ஃபீரியாரிட்டி, என்னால் எதுவும் முடியாது, எல்லாம் தலையெழுத்து, என் தலையெழுத்தே அப்படின்னு. இது வந்து ஃபேட்டலிசம்னு சொல்லுவோம், இந்த தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி. அது வந்து இந்த இந்த இரண்டுமே ஆன்மீகத்தில் வந்து ஏற்படுவது உண்டு. அதாவது ஆத்ம ஞானத்தை தவறாக புரிந்து கொண்டால் நான் தான் அத்தனையும், நானே இறைவன், நானே ஈஸ்வரன்னு போய் ஹிரண்யகசிபு மாதிரி ஆரம்பிச்சுடுவான். அப்படி இல்லை. இன்னொன்று என்னன்னு கேட்டால் எல்லாம் என் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் தலையெழுத்து பிரகாரம் தான் நடக்கும். நீ வந்து இத்தனை வருஷத்துல இப்படி இருப்ப, இத்தனை வருஷத்துல அப்படி இருப்ப, எல்லாம் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு சார், இருக்க போகிறது ஒன்றும் கிடையாது, நான் பண்ண வேண்டியது ஒன்றும் கிடையாது. ரைட்டு தான் நீ சொல்றது, கரெக்டு தான், நீ பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை, அப்போ கம்முன்னு கிடக்கும். என்ன சுவாமிகள் இப்படி சொல்லிட்டா அப்படின்னு யோசிக்காதீங்க. அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக உட்காருங்களேன். சரி, எல்லாம் ஃபிக்ஸ்ட், எல்லாம் ஏற்கனவே விதித்தபடி தான் நடக்கின்றது அப்படின்னு புரிந்து கொண்டு அமைதியாக இருக்கும். அப்படி இருக்க முடியறதா? ரமணர் மாதிரி அமைதியாக இருக்க முடியறதா? எதற்கும் நகரவே கூடாது, எழுந்திருக்கவே கூடாது. தியானத்துல உட்காந்துட்டு அவ்வளோ உட்காந்துடும்.
நம்முடைய பிராரப்தம் அப்படி இருந்தால்தான் நாம் அந்த தியானத்திலும் தொடர முடியும், இல்லைன்னா முடியாது. ஆனால் ஞானி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு அசாதாரணமான நிலையை விரும்பவே மாட்டார் அவர். ஏனென்றால் அவருக்கு விஷயம் புரியும், விஷயம் தெரியும். நிலையானது என்பது பிரம்மஸ்வரூபம் ஒன்று, இந்த மாயா லோகம் என்பது மாற்றத்தை மட்டுமே தன்னுடைய இயல்பாக கொண்டது. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாறிக்கொண்டே இருக்கும் என்பது பொருள். அதனாலதான் எதிர்ச்சால லாப சந்துஷ்டா, என்னுடைய முயற்சியை வந்து நான் முழுமையா செய்வேன், ஆனாலும் கூட கர்மண் ஏவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் இரண்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் இவருக்கு நன்னா புரியும். ஏன்னா மனிதனுக்கு வந்து கர்மம் அப்படிங்கிறது வந்து செய்வதற்கு மட்டும்தான் அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறது. ஒரு கர்மத்தை செய்யலாம், ஆனா அந்த கர்மத்தினுடைய விளைவை வந்து நிர்ணயிக்க முடியாது. அது ஈஸ்வரனுடைய வேலை. உம் மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேத்துர்பூ, கர்ம பலனுடைய ஹேத்துவா, அதாவது கர்ம பலனை உண்டாக்குபவனாக தன்னை நினைத்து கொள்ளாதே, அது ஈஸ்வரனுடைய வேலை, அந்த வேலையில் உன்னுடைய மூக்கை நுழைக்காதே அப்படின்னு பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்கார் இல்லையா? அது நன்னா இருக்கிறது, நன்றாக பதிந்திருக்கிறது மனதில். அதனாலதான் என்னுடைய உழைப்பை நான் முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை செய்வார். என்ன லாபம், அதாவது எவ்வளவு லாபம் வந்தாலும் தன்னுடைய நிலையிலிருந்து பிறழவே மாட்டார் அந்த மனிதர். அந்நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெருது சொல்றார் இல்லையா வள்ளுவர். அந்த மாதிரி தன்னுடைய நிலையிலிருந்து தெரியாம, அதே போல எனக்கு கிடைக்கல, தனக்கு ஒன்று கிடைக்கல அப்படிங்கிற ஏக்கமும், இதை நான் வந்து அடைந்தே தீர வேண்டும் இந்த விஷயத்தை அப்படிங்கிற அந்த ஒரு வெறியும் இருக்காது. எதிர்ச்சா லாப சந்துஷ்டா, திருப்தி, பிரசாத புத்தி என்பது இவரிடம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நோ ஒமிஷன்ஸ் நோ கமிஷன்ஸ். அதாவது வந்து நான் இப்படி செய்திருக்க வேண்டும், அவர் இப்படி செய்திருக்க வேண்டும், என்னுடைய தந்தையார் இப்படி எனக்கு செய்யவில்லை, நான் இவர்களுக்கு இப்படி செய்திருக்க கூடாது, இப்படி எல்லாம் இருக்க. அவர் பிரசன்ட்ல இருப்பார். ஆஹ் தற்காலத்துல இருந்து அமைதியாகவும் தெளிவாகவும் தர்மத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பார். மனசு வந்து நிச்சலமா இருக்கும், அப்படி பர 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 பரன்னுலாம் இருக்காது. அப்புறம் எதையோ இழந்த மாதிரி இருக்காது, எதையோ வந்து அடைந்த மாதிரியும் இருக்காது. நார்மலா சாதாரணமாக இருக்கும். இப்படிப்பட்ட மனம் துவந்துவத்தையும் ஜெயிக்க முடியும். துவந்துவம் அப்படின்னு என்ன? வாழ்க்கையில் இருமைகள் என்ன இருமைகள்? வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், சுகம், துக்கம், குளிர், வெப்பம், அத்தனை இருமை. வாழ்க்கை என்பது இருமைதான். சந்தோஷம் இருந்தா அங்க துக்கம் இருக்கும், துக்கம் இருந்தா கண்டிப்பா சந்தோஷம் வரும், ஏ போகாது வாழ்க்கை. அது எவ்வளவு பேர் வந்து வாழ்க்கை என்பது துக்கமயமே அப்படின்னு சொன்னாலும் கூட அதுல கொஞ்சமாவது சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை என்பது முழுவதுமாக சந்தோஷமாக வாழ்ந்தவர் என்பவர் யாரும் இல்லை. அங்க போய் பாருங்களேன், உள்ளுக்குள்ளே ஏதாவது சந்தோஷமாகத்தான், ஏதாவது துக்கமான ஒரு சம்பவம் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த தொந்துவங்களை, வெற்றி தோல்வி என்பதும், ஆஹ் அப்புறம் என்ன நிந்தாஸ்துதி என்பதும், அதாவது புகழ்ச்சி இகழ்ச்சி என்பதும், லாபம் நஷ்டம் என்பதும், மானம் அபமானம் என்பதும், இதெல்லாவற்றையும் கடந்திருக்கக்கூடிய புத்தியாக அவருடைய புத்தியானது நிலை பெற்றிருக்கும். அதுதான் இரண்டாவது தொந்துவா தீதா, இருமையை கடந்தவராக இருப்பார், இருமைக்கும் அப்பாற்பட்டவராக இருப்பார். ஆனா மனசுல வந்து ஒரு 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 துக்கத்தையும் சுகத்தையும் பார்த்து அந்த தடுமாறுகின்ற அந்த அந்த எண்ணங்கள் வந்து வராமலேயா இருக்கும் அப்படின்னு கேட்டா, மனதுல எண்ணங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த எண்ணங்களை சாட்சிமயமாக இருந்து அவைகளுக்கு செயலூக்கம் கொடுக்க மாட்டார். அப்புறம் விமத்சரஹா, விமத்சரஹன்னா டைரக்டா சொன்னோம்னாக்கா பொறாமையற்றவர்னு அர்த்தம். ஆஹ் பொறாமையற்றவர், பொறாமை இல்லாம இருக்கிறது வந்து ஒரு பெரிய சமாச்சாரம். யாரோ ஒரு பெரியவர் நம்ம தமிழ்லையும் சொல்லியிருக்காரு இல்லையா, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாவழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் ஒரு நடையும் நடைப்பழக்கம் கொடையும் பொறையும் பிறவி குணம்னு சொன்னார். கொடை அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைப்பு வர்றதும், பொறையினாக்க பொறுத்து போவதும், பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு நம்ம சொல்றோம். அந்த பொறுமை மனதுல வந்து பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி இங்கே இவர் யாரையும் பார்த்து பொறாமைப்படமாட்டார் என்பது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், போட்டி மனப்பான்மையை கொள்ள மாட்டார். நம்ம சாதாரணமாக இந்த விளையாட்டு வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துவதற்கோ ஊக்கப்படுத்துவதற்கோ என்ன சொல்லுவோன்னு கேட்டா, ஃபைட் ஃபைட், போராடு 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 போராடு, ஜெய் அப்படின்னு சண்டையிடு, போராடு, ஜெயின்னு தானே சொல்றோம். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தில் நீ வந்து வெற்றி காண வேண்டும் அப்படின்னு தானே சொல்றோம். அப்படியே நரம்புகள் எல்லாம் அப்படியே வந்து ஒரு ஒரு மாதிரி முறுக்கேற்றி அப்படி வாழ்வதற்கு வந்து வாழ்க்கை என்பது விளையாட்டு அல்ல, வாழ்க்கை என்பது போட்டிக்கு உண்டான களம் அல்ல. போட்டி மனப்பான்மையை அறவே நீக்கியிருப்பார். அவரவர்கள் அவரவர்களுடைய கர்மத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து இவருக்கு தெளிவாக தெரிந்திருக்கும்.
அப்படிங்கிறச்ச யார் யாரிடம் போட்டியிடுவது? எல்லாருமே அவரவர்களுடைய கர்ம பலனோட தலையில முட்டி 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 அது வந்து சுகமாகவும் துக்கமாகவும் அனுபவமாகவும் கிடக்கின்றது. அப்போ என்னுடைய டீலிங் எதோடன்னு கேட்டா கர்ம பலனோட. ஆனால் அந்த கர்ம பலனையும் ஞானம் என்கின்ற அக்னியினால் பொசுக்கிய அந்த ஞானிக்கு போட்டி எல்லாம் லெவல் லேசமும் கிடையாது. போட்டியற்ற ஒரு வாழ்க்கை. நினைச்சு பாருங்களேன், ஒரு காலத்துல பாரத தேசத்தில் வந்து போட்டியற்ற வாழ்க்கை, எவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப், அதாவது வகைப்பட்ட மனிதர்கள் இருந்தாலும் அவர்களிலேயே போட்டியும் இருந்ததில்லை, பொறாமையும் இருந்ததில்லை. தமிழ்ல தான் ரெண்டையும் நம்ம ஒன்னா சொல்லிடுவோம் இல்லையா, போட்டி பொறாமை. பொறாமையினால போட்டி வர்றது, போட்டியினால பொறாமை வர்றது. ஆனா பொறாமையினால தான் போட்டி மேக்சிமம் வர்றது. பொறுக்க முடியல, அவன் ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டுமேன்னு விடுறது. நான் வந்து என்னால் அமைதியாக இருக்க முடியுமா என்ன? அதனாலதான் அர்ஜுனனை வந்து எல்லாரும் புகழும் போது கர்ணனால சும்மா இருக்க முடியலை. அவனுக்கு வந்து அர்ஜுனன் மீது தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் வந்து அந்த அர்ஜுனனை புகழ்ந்ததுக்கு காரணம் இன்னொரு வில்லாளி என்பவன் ஒருவன் இருக்கின்றான். அப்ப பண்டிதர்களாகி நீங்கள் அரசனாக பிறந்தான் என்கின்ற, அதாவது இளவரசனாக இருக்கின்றான் என்கின்ற, இளவரசனாக கூட அப்ப அறிவிக்கப்படலை, அரச குடும்பத்தில் பிறந்தான் என்கின்ற அந்த ஒரு குவாலிஃபிகேஷன்ஸ் தகுதியை கொண்டு நீங்கள் அவரை புகழக்கூடாது. அதற்கும் இணையாக அதற்கு மேலான வெல்வித்தையை என்னிடத்தில் நீங்கள் காணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொறாமை அது ஒரு போட்டியாக மாறியது. அப்ப திறமை திறமை வந்து எங்கு இருக்கின்றதோ அங்கு பொறாமை வரும், அடுத்தவர்களை மட்டமாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை வரும். ஆனால் இவருக்கு என்னன்னு கேட்டால் பிரசாத புத்தி, தன்னிடத்துல இருந்தாலும் அந்த திறமை வந்து இறைவனுடையதுன்னு நினைக்கின்ற அந்த மனப்பான்மை, மற்றவர்களிடத்தில் இருந்தாலும் அதுவும் இறைவனுடைய பிரசாதமே என்கின்ற அந்த ஒரு மனப்பான்மை இவருக்கு அந்த போட்டி என்கின்ற மனப்பான்மையை உண்டாக்குவதில்லை. அதனாலதான் விமத்சரவா, ஒரு பெரிய சமாச்சாரம். ஆனா அவர் வந்து ஆஹ், போட்டி இல்லை, மனசுல ஊக்கம் இல்லை, உற்சாகம் இல்லை, அப்படியே சோம்பேறியாக மாறிவிட்டார்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவர் எப்பொழுதுமே அமைதியாக, ஆரோக்கியமாக, உற்சாகமாக, தெளிவாக, சந்தோஷமாக, அமைதியாக தன்னுடைய வேலையில் தர்மத்திற்கு உகந்த தன்னுடைய வேலைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பார். இந்த லோகத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து கொண்டே இருப்பார் அப்படின்னு தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சமசித்தாவ சித்தௌச்ச, ஏன்னா அவருக்கும் பிராரப்தம் இருக்கிறதே இல்லையோ, அந்த பிராரப்தம் வந்து அவருடைய சரீரத்துக்கு வியாதியை கொடுக்கலாம், ஆரோக்கியத்தை கொடுக்கலாம். அவர் வந்து எடுத்த தொழிலில் வந்து சில சமயம் தோல்வியை காணலாம், சில சமயம் வெற்றியை காணலாம். அதாவது சில சமயம் சித்தி அடையலாம், சித்தி அடையாமல் இருக்கலாம், வெற்றி பெறலாம், தோல்வி உறலாம். ஆக அதிலெல்லாம் வந்து அமைதியா இருப்பார். சமஹா அது அத்தனையும் ஒரு ஒரு சாட்சிமயமாக இருந்து பார்ப்பார். அதுதான் ஞானியினுடைய அழகு. மறுபடியும் அதே வார்த்தையை சொல்றார். போன ஸ்லோகத்துல சொன்னார் இல்லையா, குருவன் அப்பி ந லிப்யதே அப்படிங்கிற அதே வார்த்தை பாருங்களேன். கடந்த கடந்த மூன்று ஸ்லோகங்களாக அவர் சொல்றது வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டா, செய்தாலும் கூட செய்யாதவர், ந கிஞ்சித் கரோதி சஹா. இந்த இடத்துல கிருத்வாபி ந நிபத்தியதே. அப்புறம் இன்னொரு இடத்துலையும் சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னு கேட்டா, எவ்வளவு செய்தாலும் அவர் செய்யாதவர் ஆகிறார்னு சொல்லி ஐந்தாவது ஸ்லோகத்துல பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதி யஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரமிவாம்பசா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லோகத்துல வந்து அவர் சொல்லுவார், அவர் வந்து குருவன் அப்பி ந லிப்யதே அப்படின்னு சொல்லுவார். பஷ்யன் ஸ்ரண்வன் ஸ்பிருஷன் ஜிக்ரன் அஷ்ணன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் அப்படின்னு அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கும். அதுல சொல்லுவார், எவ்வளவு செய்தாலும் செய்யாதவருக்கு, அதாவது அகர்மத்தில் நிலை பெற்ற ஞானி இவைகள் அத்தனையும் சமமாக பார்க்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். இந்த ஸ்லோகமெல்லாம் ஞானியினுடைய ஞான நிலையினுடைய பிரயோஜனம் ஆகின்றது. இப்பொழுது இந்த ஸ்லோகத்திற்கு பிறகு இன்னும் ஒரு ஸ்லோகத்துடன் இந்த ஞானியினுடைய லட்சணத்தை முடிக்கின்றார். அந்த ஸ்லோகத்தை படித்து விடுவோம். கத சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசஹ யஜ்ஞாயாச்சரதః கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கங்களை வருகின்ற தொகுப்பினில் பார்ப்போம். மேலும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.